Hello friends, welcome to my channel sisters. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோரும் நல்லபடியாக இருங்க. அக்ஷய திருதியைக்கு வந்துட்டு எல்லோரும் எப்படி சாமி கும்பிட்டீங்க? எல்லோரும் வீட்டில் வந்து என்னென்ன பொருள்லாம் வாங்குனீங்கன்னு முடிஞ்சால் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். முக்கியமாக தங்கம் வாங்குனீங்களா அப்படின்னு எனக்கு சொல்லுங்கள். ஏன் அப்படின்னா ஒரு ஒரு அக்ஷய திருதியைக்குமே வந்துட்டு ஒரு விதமான ஒரு நம்மளால் தங்கம் வாங்க முடியலையே அப்படிங்கிற ஒரு விதமான ஒரு தோற்றத்தை வந்து வியாபார ரீதியாக நம்ம மனசில் வந்து வளர்த்து விட்டுட்டாங்க. ஆனால் இப்போல்லாம் வந்து அது வேறு வேறு வழியில் வந்து போகுது அப்படின்னு எனக்கு கொஞ்சம் வந்து மன ஆறுதலாக இருக்குது. என்ன அப்படின்னா, இப்போ தேசமங்கையர்க்கரசி அம்மா சொல்கிறதெல்லாம் கேட்டிங்கன்னா மனசுக்கு அவ்வளோ ஆறுதலாக இருக்கும். கண்டிப்பாக இப்போ தங்கம் விற்கிற விலையில் வந்துட்டு நம்ம போய் சாதாரணமாக இந்த நாளுன்னு போய் நம்ம வாங்குறதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு கிடையாது. அதனால் தானங்கள் பண்ணுறது மூலியமாக வந்து இன்னுமே கூடுதல் பலன்களை வந்து நம்ம அடையலாம் அப்படின்னு அம்மா சொல்லியிருக்காங்க இல்லையா? அந்த மாதிரி நானே எனக்கே தோணுச்சு இந்த தடவை நம்ம பண்ணலாமா அப்படின்னு. எனக்கு வீட்டில் சுத்தமாக ஆள் வசதி இல்லை, நான் சமைச்சிடுவேன். ஆனால் கொண்டு போய் கொடுக்கறதுக்கு இப்போ என் பசங்க என் கூட இருந்தாங்கன்னா ரொம்ப வந்து நல்லாயிருக்கும். அதனால் இனிமேல் பௌர்ணமி விரதம் இருக்கிறோம் இல்லையா, அன்னைக்கு வந்துட்டு நம்மளால் முடிஞ்ச ஒரு 11 பேருக்கு இல்லை ஒரு ஒத்தப்படையில் வந்துட்டு நம்ம யாருக்காவது அன்னதானம் கொடுக்கலாம். இப்போ வந்து நம்ம தங்கம் வாங்கினா தான் வந்து அது ரொம்ப அதீத பலன் அப்படின்னு இல்லை, நம்ம கொடுத்தாலும் நல்ல பலன் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு ஆரோக்கியமான ஒரு பாதையை நோக்கி நம்மளை வந்து இந்த சமுதாயத்தை வந்து எடுத்துகிட்டு போகுதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எதுவும் நமக்கு நமக்கு நமக்குன்னு வாங்கி வாங்கி சேர்க்கறத விட மற்றவங்களுக்குன்னு கொடுக்கறது ரொம்ப பெரிய ஒரு நல்ல பலன்களை கொடுக்கும். ஏன் அப்படின்னா என் சொந்த அனுபவத்துலேருந்து சொல்லணும் அப்படின்னா 2004 வந்து திருமணமாச்சு. அதுக்கப்புறம் வந்து ஒரு கொஞ்சம் குறிப்பிட்ட மாதத்துக்கு அப்புறமா குழந்தை இல்லை, நமக்கு ஏதோ பிரச்சனை அப்படின்னு எனக்கு தெரிஞ்சிடுச்சு. என் ஃப்ரெண்ட் ராதிகா சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, அவங்க அப்பா வந்து ஒரு ஜோதிடர், ரொம்ப வயசானவங்க, ரொம்ப அனுபவம் உள்ளவங்க. அப்போ சொன்னாங்க அவங்க, நீ பிரதோஷம் விரதம் இருந்துட்டு மாதம் 2 பிரதோஷம் வருது இல்லைங்களா, அப்போ நீ பூஜை வந்து சாயங்காலம் போய் அட்டன் பண்ணுறதுக்கு முன்னாடி தயிர் சாதம் ஒரு குறைந்தபட்சம் ஒரு 3 பேருக்காவது நீ வீட்டிலேருந்து ஃப்ரெஷ்ஷாக எச்சல் படாமல் நல்லா நீட்டாக செஞ்சு எடுத்துகிட்டு போய் வாசலில் இருக்க கேட்டு உதவி கேட்டு நிற்பாங்க இல்லையா, அவங்கள்ட்ட வந்து பொருத்தமானவங்கள்ட்ட நீ கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீ போய் பூஜையை வந்து நீ அட்டன் பண்ண அப்படின்னாங்க. அதிலலாம் வந்து எனக்கு ஒரு பெரிய ஒரு பாசிட்டிவ் கிடச்சிது, ஒரு நல்ல விஷயங்கள் எனக்கு கிடச்சிதுன்னு நான் நினைக்கிறேன். வெகு விரைவிலே வந்துட்டு நான் கேகே நகர்லேருந்து வெளில வரப்போ நான் குழந்தையோட தான் நான் வந்தேன். அதனால் அன்னதானம்ங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விஷயம். முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி ஒரு 3 பேருக்கு 5 பேருக்கு நாம் சமைக்கிற சாப்பாட்டில் ஒரு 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 டம்ளர் 2 டம்ளர் கூட போட்டாலே நம்ம வந்து ஒரு 2-3 பேருக்கு வந்து சாப்பாடு கொடுத்துட முடியும். கண்டிப்பாக நம்ம இந்த பௌர்ணமியிலேருந்து செய்யலாம். ஏன் இதை நான் சொல்கிறேன், நீ இதை சொல்லாமல் கூட நீ செய்யலாமே, விளம்பரம் தேடுறியா அப்படிங்கிற மாதிரி எதையும் யாரும் நினச்சிடாதீங்க. இப்போ நான் சொல்கிறது மூலியமாக யாராவது ஒரு டம்ளர் கூட போட்டு நம்ம கோயிலுக்கு போகிறப்ப நம்ம வாசலில் 2 பாட்டி இருப்பாங்களா, அவங்களுக்கு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி யாராவது கொடுத்தீங்கனாலே இந்த வீடியோவுடைய வெற்றி வந்து அதில் தான் இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ அட்சய திருதியை பற்றிய கண்ணோட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டு இருக்க மாதிரி, இப்போ அந்த பெண்களுக்கு நகை சேர்க்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயமும் மாறினா ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன் அப்படின்னா பவுன் விற்கிற விலை அப்படி. எனக்கு தெரிஞ்சு 2 பொன் குழந்தைங்க வச்சுருக்கிற அம்மா ரொம்ப வருத்தப்படுறாங்க, ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்க. ஏன் அப்படின்னா பெண்களுக்கு வந்துட்டு நகை சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி. நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, நீங்கள் பாருங்கள், இப்போ 10 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தப்போ அட்சய திருதியை எப்படி, இப்போ எப்படி இருக்குது, அது மாதிரி நீங்கள் வந்து காலப்போக்கில் வந்து பவுனுக்கு வந்துட்டு வேல்யூ இல்லாமல் போயிடும், படிக்க வைங்க, படிப்புக்கு தான் வந்து முக்கியத்துவம் தர்ற மாதிரியான காலகட்டமாக இருக்கும் அப்படின்னு நான் சொல்லி அவங்களுக்கு ஆறுதல் பண்ணேன். அது வந்து கண்டிப்பாக நடக்கணும். படிப்புக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுங்க. எல்லாமே ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் எல்லாருமே படிப்புக்கு முதல் முதல் இடம் படிப்புக்கு தான் கொடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். நான் இன்றைக்கி சொல்லணும்னு நினச்ச அந்த 2-3 விஷயம் நான் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். அக்ஷய திருதியை அன்றைக்கி வெள்ளிக்கிழமை இல்லையா, நமக்கு நார்மலாக எப்பயுமே விரத நாள் அப்படிங்கிறதுனால ரொம்ப நிதானமாக, வீட்லேயும் யாரும் இல்லை, இப்போது ரொம்ப பொறுமையாக நிதானமாக வந்து சாமிக்குரிய விஷயங்கள் எல்லாமே செஞ்சுட்டு நீட்டாக சாமி கும்பிட்டேன். பெரிய அளவில் வந்து ரெசிபிஸ் எதுவும் செய்யலை அப்படின்னாலுமே எனக்கு அன்றைக்கி ரொம்ப நிறைவாக இருந்தது. சாம்பாரும் சாதமும் சாம்பார் மட்டும்தான் செஞ்சுருந்தேன். மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப உகந்த நாள் அப்படிங்கிறதுனால நான் தாமரை வந்து கேட்டிருந்தேன் மணிமாமாட்ட, வாங்கி கொண்டாந்து கொடுத்துருந்தாங்க. 3 பூவாக கிடச்சிது. என்கிட்ட இருக்க எல்லா மகாலட்சுமி தாயாருக்கும் வந்து அதை நான் வந்து சாத்திட்டேன். மல்லிகைப்பூவும் கிடச்சிது. மல்லிகைப்பூ வந்து அன்றைக்கெல்லாம் செம்ம காஸ்ட்லி, ஏன்னா ரொம்ப விசேஷமான நாள் இல்லையா, எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு அவங்க ஃபோட்டோக்கு ஃபுல்லாக போடுற மாதிரி வேணும்னு கேட்டிருந்தேன். நல்லா தாராளமாகவே வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அம்மாவுக்கும் ஒரு குட்டி மாலை எப்பயும் போல் வெள்ளிக்கிழமைக்காக. பூஜை பொருட்கள்லாம் வந்து சமீபமாக எதுக்கோ வந்து க்ளீன் பண்ணோமே, அதுக்கப்புறம் இப்போ தான் நான் வந்து க்ளீன் பண்ணுறேன். ரொம்ப நிறைவாக இருந்தது. இந்த குத்து விளக்கு வந்து இன்றைக்கி ஏதாவது ஒரு முக்கியமான நாளில் வந்து புதுசாக வந்து விளக்கேற்றலாம். அந்த இடத்துக்கு எந்த விளக்குமே செட் ஆக மாட்டேன்னுச்சு, புதுசாக இந்த விளக்கு இருந்தது. அதனால் இன்றைக்கி நல்ல நாள் அப்படிங்கிறதுனால இந்த அஞ்சுமுக விளக்கை வந்து, இது கேரளா டைப் வந்து குத்து விளக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ரெஜிதாக்கா வாங்கி கொடுத்தாங்க இது. அவங்க வந்து மலையாளி. அவங்களுடைய பேரை சொல்லி இன்றைக்கி நம்ம விளக்கேற்றுவோம். அவங்களோட குடும்பமும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு என்னுடைய பிரார்த்தனைகள். என்னோட பல வயதில் அம்மாக்கள் ஸ்தானத்தில் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க வந்து என் அக்கா வயசில் உள்ளவங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப உயிர். காலப்போக்கில் நான் டைம் கிடைக்கிறப்ப கரெக்டான டைமில் அவங்களெல்லாம் பற்றி நான் சொல்கிறேன். நான் வந்து பூஜைக்குன்னு வந்து அம்மா சொல்லியிருந்தாங்க, தேசமங்கையர்க்கரசி அம்மா உப்பு, மஞ்சள், குங்குமம் இந்த மாதிரி மங்களகரமான பொருள்லாம் வச்சு சாமி கும்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னால் முடிஞ்ச வரைக்கும் கலெக்ட் பண்ணியிருக்கேன். எப்பயும் போல் வெள்ளிக்கிழமைக்கு நெய்வேத்தியமும் வச்சாச்சு. வாசலில் வந்து நம்ம வாசலில் இருக்கிற அம்மாவுக்கு வந்து சாம்பிராணி, ஊதுபத்தி எல்லாம் ரெண்டு ரெண்டு செட்டு வந்து ரெடி பண்ணிட்டேன். எப்பயுமே சாமி பூஜையை பொறுத்த வரைக்கும் அது இல்லை இது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அரகுற மனசோட எதுவும் பண்ணாதீங்க. எது இருக்கோ அதை வச்சு நம்ம நிறைவாக சாமி கும்பிட்டாவே அம்மா வந்து நம்மளை வந்து வாழ்த்துவாங்க. வீடெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி, பூஜை ரூமும் க்ளீன் பண்ணி, பூஜை பாத்திரம் எல்லாமே பளிச்சுன்னு விளக்குனாலே போதும், நமக்கு முக்கால்வாசியான பாசிட்டிவ் வைப் நமக்கு கிடச்சிரும். தவிர வீட்டில் வந்து சண்டை சச்சரவுகள் இல்லாமல் ரொம்ப அமைதியாக இருந்தாலே மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஷார்ட்ஸு நிறைய பெரியவங்க சொல்கிற விஷயங்கள்லேருந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். என் பர்சனல் லைஃப்லேயே வந்து வரலட்சுமி நோம்புக்கு வந்துட்டு எனக்கு மிகப்பெரிய ஒரு பாடம் கிடைச்சிது. நான் அடுத்த வீடியோவில் நான் உங்க கூட நான் ஷேர் பண்ணுறேன்.
எல்லாமே நல்லபடியாக சாமி கும்பிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் சூப்பராக கும்பிட்டேன். யாருக்கும் எதுவும் இல்லை அப்படிங்கிற நிலை மாதிரி எல்லாருக்கும் எல்லாமே இருக்குது அப்படிங்கிற நிலை வரணும்னு நான் ஆண்டவனை வந்து வேண்டிக்கிறேன். முக்கியமாக சாப்பாட்டுக்கு யாருக்குமே பஞ்சம் வரக்கூடாதுன்னு நான் இந்த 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 நிலையில் வந்துட்டு நான் வந்து சாமிக்கிட்ட வந்து வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். Thank you.